வணக்கம் நண்பர்களே. புதிதாக திருமணமான இளைஞன் ஒருவன் மாமியார் வீட்டுக்கு கிளம்ப தயாராக இருந்தானாம். போகும்பொழுது தனது தாயிடம், அம்மா, நான் எனது மாமியார் வீட்டுக்கு போய் வருகின்றேன், நான் எப்பொழுது திரும்பி வரட்டும் என்று கேட்க, அதற்கு அவனது தாயார், உனது முகம் எப்பொழுது உனக்கு தெரிகின்றதோ அப்போது நீ கிளம்பி வந்துவிடு என்று கூறினார். புது மாப்பிள்ளை தனது மாமியார் வீட்டிற்கு சென்றதும் மாப்பிள்ளை பெண்ணுடன் வந்ததும் மாமியாருக்கு தலையும் வாலும் புரியவில்லை. தினம் தினம் புது புது பலகாரம் செய்து போட மருமகன் ஆஹா என்று எண்ணி வக்கனையாய் வாய்க்கு ருசியாக சாப்பாடு கிடைக்க தன் ஊர் நினைப்பே வரவில்லை. மாமியாரும் இதோ இன்று ஊருக்கு கிளம்பி விடுவார், நாளை கிளம்புவார் என்று நினைக்க நினைப்பு பொய்த்துதான் போனது. எத்தனை நாளைக்கு தான் வகை வகையாய் சமைத்து போட முடியும்? எனவே முதலில் சாப்பாட்டில் இனிப்பு வகை குறைக்கப்பட்டது. ஆனால் மருமகன் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து நன்கு சாப்பிட்டு வந்தார். அடுத்த சில நாட்களில் சாப்பாட்டிலிருந்து கூட்டு வகை குறைந்தது. அப்பவும் மருமகன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அடுத்த சில நாட்களில் பொரியல் குறைந்தது. அதையும் மருமகன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாமியாரும் பொறுத்து பார்த்து சாப்பாட்டிலிருந்து ரசம் நீக்கப்பட்டது. அப்போதும் மருமகன் அசைந்து கொடுக்கவில்லை. அடுத்து சாம்பார் மோர் மட்டும் பரிமாறப்பட்டது. அதற்கும் மருமகன் ஒன்றும் கூறவில்லை. அடுத்து வந்த நாட்களில் சாப்பாட்டில் சாம்பார் மாயமானது. இந்த நிலையில் ஒரு நாள் ஒரு பாத்திரத்தில் சிறிது கஞ்சி கொண்டு வந்து வைத்தார் மாமியார். மருமகனும் ஏதோ புதிய ஐட்டமாக இருக்கும் என்று எண்ணி பாத்திரத்தில் என்ன உள்ளது என்று பார்க்க குனிந்தான். அதை பார்த்த அவனுக்கு அப்பாத்திரத்தில் கஞ்சி காய்ச்சி வைக்கப்பட்டு இருந்தது. அதில் அவன் முகம் தெரிந்தது. அப்போதுதான் அவனுக்கு அவன் தாயார் கூறிய வார்த்தை நினைவுக்கு வந்தது. இதென்ன, இதில் நமது முகம் தெரிகின்றது, முகம் தெரிந்தால் வந்துவிடு என்று தாயார் கூறியது இதைத்தானோ என்று எண்ணி உடனே ஊருக்கு கிளம்பி விட்டார். விருந்தும் மருந்தும் மூன்று நாள். மனிதர்கள் வாழ்விலும் இப்படித்தான். குடும்பத்தில், நண்பர்களிடத்தில், அலுவலகத்தில், சமூகத்தில் தங்கள் எல்லை எதுவரை என்பதை உணர்ந்து அளவாக அடியெடுத்து வைப்பவர்கள் வாழ்வில் வென்று விடுவார்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.